ගැලවුන්නේ නෑ හොඳ වෙලාවට නේ. මට
ஆ, தமிழ் படிச்சிட்டீங்க இங்கே வந்து?
கதைக்க முடியும்.
ஆ.
நல்லமா கதைக்கு.
எங்கட தம்பி மங்கன் தெரியுமா தம்பி? ஓ.
நான் தெரியல தானே.
அவர் குவான்டிட்டி சேவிங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன்.
ஓ, கன்ஸ்ட்ரக்ஷன். எத்தனை மாதம் லீவு?
ஒரு மாசம் லீவ்.
ஆ.
ஜனவரி தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ, இப்போ எத்தனை வருஷம் உங்களுக்கு?
ஒரு வருஷம் முடிஞ்சு.
முடிஞ்சா?
சும்மா தானே.
ஓ, நீங்கள் எந்த இடம் இருக்கிறது?
நான் பந்தால பதுளை சைட்.
ஆ, பதுளை. அங்கே போகிறதும் பயம்தானே என்ன மனுஷன். அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லையா உங்களோட ஏரியாவில் வெள்ளம்?
ஏரியா பிரச்சனை இல்லை, ரோட்டெல்லாம் கேஸ் தானே அண்ணா.
ஆ.
பஸ் போயில்லை.
ஓ, அப்போ என்ன இதுக்குள்ள சேர்ந்த நீங்கள்?
ஆனா
இதுக்குள்ள எப்படி ஜாயிண்ட் ஆயிருந்தீங்க?
அது நான் தெரியும் அது அண்ணா.
ஆ.
நாங்கள் எல்லாம் ஒரு பிளேஸ்ல தான் சாப்பாடு எடுப்போம்.
ஆ.
எஸ்டிஎஃப் கேம்ப் தான் சாப்பாடு எடுப்போம்.
ஆ.
அங்கே நான் போகிற டைம்ல சந்திப்பு தானே.
ஆ.
புரியுதா? சும்மா இருந்து வாங்க வேலை இருக்கு அப்படி செட் பண்ணுவோம்.
ஓ.
நான் ஆட்டோமொபைல் தான் செய்கிறேன்.
ஆ, ஆட்டோ நான் வந்தேன், எக்ஸிபிஷன் ஒன்று நடந்தேன்டா.
நான் டிப்ளமோ செய்கிறேன்.
ஆ.
லெவல் 5.
ஆ. இதுக்கு சேலரி எவ்வளோ ஆகும் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 3000.
ஆ.
பரவாயில்ல தான்.
ஓ, சும்மா இருக்க நேரம். எத்தனை மணி தொடங்கி எத்தனை மணி முடியும்?
அண்ணா, 8 மணிக்கு தான்.
ஆ.
5 மணிக்கு முடிஞ்சு.
ஆ.
அப்படி இல்லை, 9 மணிக்கு தான் ஸ்டார்ட்.
ஆ.
4, 4:30க்கு அப்படி.
ஆ, வேலை ஒர்க் முடிஞ்சா சரி என்ன?
இப்போ முடிஞ்சு, இப்போ சும்மா தான் அது கொஞ்சம்.
ஆ.
அங்கே போகிற சேம்பர் எல்லாம் க்ளீன் பண்ண சின்ன சின்ன வேக் தான் இப்போ இருக்கு.
ஓ. இதில் என்ன விஷயம் இருக்குன்னு உங்களுக்கு விளங்கினதா? விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கா? அதாவது என்னென்னா, வீட்டுக்கு முன்னே ஒரு சின்ன வேலையை நடந்து வந்தால் இப்போ போய் பார்த்தேன். இந்த படி என்ன தெரிஞ்சிருந்தேன், எங்கேயோ பார்த்துருக்கேன். அப்போ பார்த்து கொண்டு நின்று போட்டு கதைக்கத்தான் சொன்னார் விஷயத்தை. தான் பதுளையா. ஸோ அவர் படிக்க இங்கே தான் படிக்கிறார், பதுளையிலேருந்து இங்கே வந்து படிக்கிறார். இங்கே ஒரு இதில் இப்போ ஒரு மாதம் லீவாகும். அப்போ வீட்டை பதுளைக்கும் போயிடலாம். இங்கே ரோட்டும் ஒன்றும் சரியில்லையா. அப்போ அந்த ஒரு மாதம் சும்மா இருக்க டைமுக்கு இவங்களோட வேலை செஞ்சு ஒரு நாளைக்கு 3000 சம்பளம்.
அப்போ இந்த வீடியோ எடுத்து அம்மாவுக்கு அனுப்பிவிட சொல்லி சொன்னார். அப்போ நான் கேட்டேன், அம்மா யோசிக்க மாட்டாவட்ட, கஷ்டம் என்ன செய்கிறதா அப்படின்னு சொன்னார் அந்த படியை. தண்ணி இல்லாமல் பாருங்க எப்படியெல்லாம் தாய்க்காண்டி கஷ்டம் வந்தால் ஒன்றுமே எதுவும் இல்லாமல் செய்யத்தான் வேணும். பாருங்க, படிப்பில் ஒரு மாதம் லீவுக்காண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலை செஞ்சு கொண்டிருக்காரு தாய்க்காண்டி. ஒரு சிலர் தான் அரிது இப்படி காண கிடைக்காது. பார்ப்போம்.
கருவாடும் கத்தரிக்காயும்.
நீங்கள் நல்லா செய்வீங்க தானே? லைன் தானே தானே. மழை விடியலேருந்து பெய்யல, இரவு பெஞ்சுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முழுமையான வீடியோவை Thaya vlogs என்ற யூடியூப் சேனலில் பாருங்க. போய் மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.